ஓம் நம சிவாய. செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் கனவு வீடை வாங்குவதற்கு செய்ய வேண்டிய பரிகார வழிபாடுடன் இன்றைய தினத்தில் நான் உங்களுக்கு ஒரு சூட்சமத்தை பதிவு செய்ய இருக்கின்றேன். ஆம், செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தன்று விரதமிருந்து வழிபாடுகள் செய்தால் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தடைகள் சரியாகும். சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் உருவாகும். தொடர்ந்து பாருங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. பிரதோஷம் பிறந்த தோஷத்தையும் பிரதோஷத்தையும் சரி செய்து சந்தோஷத்தை மட்டுமே நல்கக்கூடிய சித்தர்களின் சூட்சமமான வழிபாட்டு தினம்தான் பிரதோஷ வழிபாட்டு தினமே. பிரதோஷத்தன்று இயல்பாகவே சிவ வழிபாடுகளை செய்பவர்களுக்கு சிக்கல்கள் சரியாகும் என்பது நமது சித்தர்களின் சிவவாக்கு. அந்த சிவவாக்கின்படி நீங்கள் வரும் ஜனவரி 26 நமது இந்திய குடியரசு தினத்தன்றே வரக்கூடிய தை மாத வளர்பிறை பிரதோஷம் செவ்வாய்க்கிழமை வருகிறது. அன்றைய தினத்தில் காலையில் எந்திரித்து சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு அன்றைய தினம் முழுவதும் சிவ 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 என்ற மந்திரத்தை மட்டுமே ஒரு மூச்சாக, பேச்சாக, செயலாக, எண்ணமாக நினைத்து எந்த உணவையும் எடுத்துக்கொள்ளாமல் நீராகாரத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு மாலை 3 மணிக்கு மறுபடி ஒரு முறை குளித்துவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு போங்க. அப்படி போகும்போது உங்கள் வீட்டில் இருந்து 11 ரூபாய் காசை எடுத்து எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சரியாகணும், எனக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை வேண்டிட்டு அந்த 11 ரூபாய் காசை எடுத்து ஒரு வெத்தலையில் மடித்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிருங்க. போயிட்டு நந்தீஸ்வரர்கிட்ட இருந்து முதல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே சண்டிகேஸ்வரர் பக்கத்தில் வந்து சண்டிகேஸ்வரர்கிட்ட நின்று ஆத்மார்த்தமாக உங்களோட வேண்டுதல்களை, உங்கள் தேவைகளை, சங்கல்பத்தை செய்யுங்கள். சண்டிகேஸ்வரர்கிட்ட எனக்கு சொந்த வீடு வேணும், மிக விரைவில் அதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தாருங்கள் இறைவா என்று வேண்டிக் கொண்டு சங்கல்பத்தை செய்யுங்க. அதற்கப்புறம் மறுபடியும் நந்தி தேவர்கிட்ட வந்து வழிபாடுகள் செஞ்சுட்டு நந்தி தேவர்கிட்ட தீர்த்தம் விழுகிற இடத்துக்கு போயிட்டு வரணும் 3 முறை. முதல் முறை சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் சங்கல்பம் பண்ணணும். அதற்கப்புறம் திரும்ப வந்துட்டு திரும்ப திரும்ப 3 முறை தீர்த்தம் விழுகக்கூடிய இடம் வரைக்கும் போயிட்டு வந்து நந்தி தேவர் வாயிலாக சிவ வழிபாட்டை செய்யணும். அன்னைக்கு நீங்கள் சிவனுக்கு செய்யக்கூடிய அபிஷேகத்தை கொஞ்சம் வாங்கி, அதாவது அந்த தீர்த்தத்தை வாங்கி துளசியை கலந்து நந்தீஸ்வரருக்கு போடக்கூடிய அருகம்புல்லை கொஞ்சம் போட்டு அதைய வச்சுக்கணும். அன்றைய தினம் போகும்போது ஒரு 4 மஞ்சள் வாழைப்பழமும் வாங்கிட்டு போயிருங்க. வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் நந்தி தேவர்கிட்ட வாழைப்பழத்தை வச்சுட்டு கோயில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு வாழைப்பழத்தை கொடுத்துட்டு ஆத்மார்த்தமாக வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் இந்த தீர்த்தத்தை கொண்டு போய் உங்கள் வீட்டில் தெளித்து விடுங்க. விட்டுட்டு அன்றைய இரவு படுக்க போகும்போது காமாட்சி அம்மன் விளக்க வீட்டில் ஏற்றி மனதார வேண்டுதலை செய்யுங்கள். மிக விரைவில் எனக்கு சொந்த வீடு அமைய வேண்டும், எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறைகள் சரியாக வேண்டும் என்று உங்கள் வேண்டுதல்களை மீண்டும் வேண்டிக் கொண்டு தரையில் படுத்து உறங்குங்கள். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் பச்சைப்பயிரை ஒரு கையில் எடுத்து 3 முறை தலையை சுற்றி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ நீரில் இருக்கக்கூடிய உயிரினத்திற்கோ போட்டுடுங்கள். இதுதான் முழு வழிபாடு. இந்த வழிபாட்டை செய்கிறவங்களுக்கு இயல்பாகவே ஒரு நல்ல அதிர்வலைகள் வருவதை உணர முடியும். உங்களுக்கு சிவனின் ஆகர்ஷணம் கிடைக்க வரும் ஜனவரி 26 இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தடை உடனடியாகவே சரியாகும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இயல்பான ஒரு மன மகிழ்வும் கூட ஏற்படும். இதை நீங்கள் அனைவரும் செயல்படுத்தி வளம் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோவை யூடியூப்பில் போட்டதுக்கு அப்புறம் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நந்தி தேவருக்குரிய ஒரு சூட்சம மந்திரத்தை உங்களுக்கு அனுப்புகிறேன். அதையும் எடுத்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். உங்கள் வாழ்வில் சிவனின் ஆகர்ஷணம் மட்டும் கிடைத்து விட்டால் எப்பேற்பட்ட தடைகளும் சரியாகும். சரியாக வேண்டுமென்ற நானும் பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவில் உங்களை அனைவரையும் சந்திக்கின்றேன். வரும் ஜனவரி 31ஆம் தேதி பண வளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி, காஞ்சிபுரம், வேலூர், திருத்தணியில் இருக்கிறவங்க எல்லாருமே சென்னையில் வந்து பணவளக்கலை பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அது வரைக்கும் நல்லதையே சிந்திப்போம். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஆனந்தம்.